ஸோ இது வரைக்கும் நடத்தின வரைக்கும் புரிஞ்சுதுங்களா? யூனிட் 8 ஃபுல்லாக பார்த்தாச்சு. அதில் ஐஎன்சிக்கு வந்திருக்கோம் இப்போ. ஓகேங்களா? ஸோ ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எப்படிலாம் உருவானது, முதல் கூட்டம், முதல் 4 கூட்டம் பார்த்தாச்சு. தமிழ்நாட்டில் நடந்த 7 கூட்டங்கள் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஎன்சியோடைய பெண்கள் கூட்டம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் அதிகமாக எல்லா கூட்டத்துக்கும் ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஆண்கள். ஸோ அதனால பெண்கள் எப்படி வந்தாவே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ பெண் புலவர்கள் வந்தாலும் சரி, பெண் தலைமை வந்தாலும் சரி, நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்ப்போம். ஏன்னா அது வந்து ரேர் கேஸ் அப்படின்றதுக்காக நம்ம வந்துட்டு பார்ப்போம். ஸோ ஒரு விஷயம் நல்லா நடந்துட்டு இருந்தால் அதை நம்ம பார்க்க மாட்டோம், வித்தியாசமா ஏதோ நடந்தால் பார்ப்போம். அதே மாதிரி ஐஎன்சியில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் பாய்ஸ் தான் ஹெட்டாக இருந்திருக்காங்க. கேர்ள்ஸ் ஹெட்டாக இருந்தது ஒரு 3 செஷன்ஸ். ஸோ இது அடிக்கடி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எனி ஒன் தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்க. சரோஜினி நாயுடு, அன்னி பெசன்ட், அன்னி பெசன்ட், இன்னொருத்தவங்க. ஓகே, சரோஜினி நாயுடு எந்த வருஷம்? சரி, ஓகே, உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஆக்சுவலாக நான் இதை சொல்லிட்டு நான் இது பண்றேன். பெண்கள் மாநாடு அப்படின்னு போட்டுக்கோங்க. எஸ். ஸோ இப்போதான் ஷார்ட்கட் சொன்னேன்ல சார், எல்லாத்துக்கும் இப்போ ஷார்ட்கட் சொல்றேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பார்க்குறீங்களா ஐஎன்சியோடைய பெண்கள் மாநாடு? ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1917 அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில். நெக்ஸ்ட்டு 1925 சரோஜினி நாயுடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கான்பூர். அடுத்தது 1933 நளினி செங்குப்தா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா. ஸோ இது 3 பார்த்தீங்கன்னா பெண்களுடைய மாநாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். டக்குன்னு எழுதிக்கோங்க. எழுதுனீங்கன்னா ஷார்ட்கட்டோட நம்ம ஃபுல்லாக பார்த்தலாம். ஓகேவா? எழுதியாச்சா?
மோஸ்ட்லி எது கல்கத்தாவில் அதிகமாக நடக்குது.
சார் கல்கத்தா தான் சார் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரூல் பண்ண ஏரியா. அதனால தான் கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ் இந்த ஆர்டர் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோடைய ப்ராவின்ஸ் மாகாணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்கத்தா, பம்பாய், மெட்ராஸ். அவங்க மொத மொத ரூல் பண்ண ஆரம்பிச்சது கல்கத்தா. அதனால தான் மோஸ்டா அவங்க கல்கத்தாவை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. போராட்டக்காரர்களான நாங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளும் கல்கத்தாவை ஃபோக்கஸ் பண்றோம். ஓகேங்களா? காங்கிரஸ் வந்து கல்கத்தாவில் தான் எதிர்ப்பாங்க. கல்கத்தா தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பம்பாய், அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மெட்ராஸ். ஓகேங்களா? ஸோ எழுதியாச்சுங்களா இதை மூணும்? ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன்.
1916, ஓகேங்களா? 1916 16ல என்ன நடக்கும்னா ஹோம் ரூல் மூவ்மெண்ட், தன்னாட்சி இயக்கம். ஓகேங்களா? சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு ஒண்ணு 1916ல நடக்கும். இதை கண்டக்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? ஸோ அந்த அன்னி பெசன்ட்டை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சும்மா சொல்றேன், அந்த ஸ்டோரி மட்டும் கேட்டுக்கோங்க. அன்னி பெசன்ட் வந்துட்டு அயர்லாந்துல இருக்காங்க, ஐரிஷ் அயர்லாந்துல இருந்த ஒரு பெண்மணி. அவங்க அங்கிருந்து, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, 1884ல மெட்ராஸ்ல ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துக்கு ஏவோகியம் தலைவர். அந்த கூட்டத்துல தான் காங்கிரஸ்ன்னு ஒண்ணு விதை வந்துட்டு, அது என்ன கூட்டம்? பிரம்ம ஞான சபை கூட்டம். ஓகேங்களா? பிரம்ம ஞான சபையோடைய கூட்டம் 1884ல நடக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அந்த பிரம்ம ஞான சபையோடைய ஹெட் யாருன்னு பாத்தீங்கன்னா யாரு? அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அந்த பிரம்ம ஞான சபையோடைய தலைவர் தான் அன்னி பெசன்ட். ஓகேங்களா? இப்ப அன்னி பெசன்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. அதுவும் எங்க இருக்காங்க? அடையார். ஓகேங்களா? தமிழ்நாட்டுல அடையார்ல இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். 1884ல பிரம்மஞான சபையோடைய கூட்டம் எங்க நடக்குது? மெட்ராஸ், அதாவது அடையார்ல நடக்குது. ஹெட் யாருன்னு பாத்தீங்கன்னா ஏஓ ஹியூம். ஆனா அந்த அமைப்போடைய தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த அன்னி பெசன்ட் தான் பாத்தீங்கன்னா 1916ல தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் மூவ்மெண்ட், ஸோ தன்னாட்சியை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க இந்த மேடம். ஓகேங்களா? ஸோ தன்னாட்சினா என்னன்னா ஹோம் ரூல். நீங்களே சொல்லுங்க, மீனிங்ல இருக்கு. ஹோம் ரூல் அப்படின்னா என்னது? உங்க வீட்டை யார் ரூல் பண்ணணும்? வேற யாராவது ரூல் பண்ணா கோவம் வருமா வராதா? அதே தான் சொல்றாங்க. ஆக்சுவலா என்னுடைய கண்ட்ரியை நான் ரூல் பண்ணிக்கிறேன், நீங்க யாரும் ரூல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்ட சண்டை போட்டு ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. யாருன்னா அன்னி பெசன்ட். நம்ம நினைக்கிற இது சாதாரணதுன்ட்டு, பட் இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் நேஷனல் லெவல்ல வைடாச்சு. ஓகேங்களா? நேஷனல் லெவல்ல பேசப்படும் பொருளானது. உடனே அப்பதான் காங்கிரஸோட அட்டென்ஷன் யாரு மேல திரும்புதுன்னா அன்னி பெசன்ட்ன்ற ஒரு பெண்மணி மேல திரும்புது. ஸோ இந்த பெண்ணுக்கு இவ்வளோ அக்ரெசிவா போராடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை நம்ம ஏதோ ப்ரொமோட் பண்ணணும், கரெக்டுங்களா? ஸோ அந்த பெண் இவ்வளோ அக்ரெசிவா போராடுறாங்க, இவ்வளோ தீவிரமா போராடுறாங்க, இவங்களை நம்ம ப்ரமோட் பண்ணணுன்றதுக்காக இவங்க 1916ல ஃபேமஸ் ஆனதால 17 காங்கிரஸ் செஷன்ல யாரை ஹெட்டா ஆக்கியிருக்காங்க? காரணம் என்னன்னு புரியுதுங்களா? ஹோம் ரூல் மூவ்மெண்ட், தன்னாட்சி இயக்கத்துக்காக. இது வெற்றி அடைஞ்சதுக்காக யாருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்குது? அன்னி பெசன்ட்டுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது. புரிஞ்சுதா எல்லாத்துக்கும்? ஓகே. ஸோ இந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க எதனுடைய ஹெட்டா இருக்காங்க? பிரம்ம ஞான சபையோடைய தலைவர். புரியுதுங்களா? ஸோ அதோடைய கூட்டம் தான் 1884ல நடக்குது. அந்த கூட்டத்தோடைய ஹெட்டு தான் யாரு? ஏஓ ஹியூம். அவர் தான் காங்கிரஸுக்கு விதை போட்டாரு. எல்லாத்தையும் ஒரு நூலா கனெக்ட் பண்ண முடியுதா உங்களால? ஓகேங்களா? ஸோ 1916ல இவங்க ஃபேமஸ் ஆனதால எப்போ வந்து ஹெட்டு?
17ல. ஓகேங்களா? இனிமேட்டு மறக்காதுல்ல. ஃபர்ஸ்ட் உமன் ஹெட் யாரு? அன்னி பெசன்ட். எப்போ இயரு? 1917. ஏன்னா ஹோம் ரூல் மூவ்மெண்ட் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். தன்னாட்சி இயக்கம் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. தன்னாட்சி இயக்கம் எப்போ? 1916. ஸோ இப்போ இந்த மேடம் மறக்காதுல்ல. நெக்ஸ்ட் மேடம்க்கு வரலாம். நெக்ஸ்ட் மேடம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு காங்கிரஸ் செஷன் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக இது வந்து நான் காமெடிக்காக ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன், எல்லாரும் கவனிச்சுக்கோங்க. காந்தி இருக்கும் இடமெல்லாம் யார் இருப்பாங்க? சரோஜினி நாயுடு இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தி எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் சரோஜினி நாயுடு இருப்பாங்க. காந்தி தண்டி யாத்திரை போகும்போது ஒரே ஒரு பெண்மணி தான் கூட போனாங்க, அந்த பெண்மணி சரோஜினி நாயுடு. காந்தி வட்டமேசை மாநாடு போகும்போது ஒரே ஒரு பெண்மணி தான் இருந்தாங்க, அந்த பெண்மணி. அப்ப காந்தி இருக்கும் இடமெல்லாம் யார் இருப்பாங்க? ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா செகண்ட் ஓவர். ஓகேங்களா? இந்த செகண்ட் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன், முக்கியமான காங்கிரஸ் மாநாடு அப்படின்னு டாபிக் போட்டுக்கோங்க. இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன். ஓகேங்களா? ஸோ காந்தி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைமையை விரும்பாத ஒரு பர்சன். ஓகேங்களா? காந்தி எப்பயாவது எலெக்ஷன் நின்றுருக்காரா காங்கிரஸ் எலெக்ஷன்ல? ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் நம்மளுடைய பிரதமர் யாரு? ஜவஹர்லால் நேரு. உள்துறை அமைச்சர் யாரு? Home secretary, sorry home minister Vallabhbhai Patel. So finance minister யாரு? Okay, so law minister Ambedkar. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு போஸ்டிங் எடுத்தாங்க. காந்தி எந்த போஸ்டிங்ல இருந்தாரு? எதுலையுமே கிடையாது. காந்தி வந்து அரசியல் கட்சி இது எதுவுமே விரும்பாதவங்க. நான் காங்கிரஸ்ல இருக்கேன், காங்கிரஸை வழி நடத்துறது தான் என்னுடைய வேலை. நான் எதுக்குமே தலைமை தாங்க மாட்டேன், எந்த கட்சியிலும் எந்த எலெக்ஷன்லையும் நிக்க மாட்டேன், எந்த தொகுதியிலும் நிக்க மாட்டேன் அப்படின்றதுதான் காங்கிரஸ். புரியல சார்? எஸ், காந்தி மட்டும்தான். காங்கிரஸ்னாவே காந்தி தான். அந்த மாதிரி இருப்பாரு. பட் எந்த விதமான ஆட்டிடியூட்லையும் ஈடுபட மாட்டாரு, எந்த எலெக்ஷனும் நிக்க மாட்டாரு. அப்படியேப்பட்ட மனுஷன் ஒரு காங்கிரஸ் செஷனுக்கு ஹெட் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட 1885ல இருந்து 1947 வரைக்கும், அவர் இறக்குறது வரைக்கும். ஓகேங்களா? 1948ல இறப்பாரு. அது வரைக்கும் நடந்த காங்கிரஸ் செஷன்ல ஒரே ஒரு காங்கிரஸ் செஷன் தான் ஹெட்டா இருந்திருக்காங்க. அது அடிக்கடி கேட்பாங்க. ஓகேங்களா? 1924 பெல்காம் காந்தி. ஸோ அதனாலதான் இது நம்ம என்னன்னு சொல்றோம், இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன். 1924ல பெல்காம்ல நடந்த காங்கிரஸ் செஷன்ல கலந்துகிட்டது காந்தி. அந்த காங்கிரஸ் செஷனுடைய தலைவர் யாரு? காந்தி. காந்தி தலைவரா இருந்தது ஒன்னே ஒண்ணுதான். ஓகேங்களா? அவருடைய வாழ்நாள் முழுவதும் ஒரே காங்கிரஸ் தான் தலைவரா இருந்திருக்காரு. அதனாலதான் இது இம்பார்ட்டன்ட் சொல்றோம். ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன் ஏற்கனவே, காந்தி இருக்கும் இடமெல்லாம் யார் இருப்பாங்க? காந்தி 24னா சரோஜினி நாயுடு. புரியுதுங்களா? ஸோ அப்போ 25ல எந்த கேர்ள் வருவாங்க? சரோஜினி நாயுடு. அது என்ன ஊருன்றதை ஞாபகம் வச்சுக்கிறது. காந்தியை பார்க்கறதுக்காக யாரு வராங்க?
சரோஜினி நாயுடு. காந்திய காண்பதற்காக. அப்ப என்ன ஊரு? கான்பூர். இப்ப புரியுதுங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் உமன்ஸ் யாரு sir? First woman Annie Besant. Annie Besant எப்போ? 1917. எதனால? 16ல ஹோம் ரூல் மூவ்மெண்ட். அந்த ஹோம் ரூல் மூவ்மெண்டால ஃபேமஸ் ஆனாங்க. ஃபேமஸ் ஆன ஒரு பெண்ணை நம்ம ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான் 1917ல முத முத காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரா ஒரு பெண் நியமனம். யார் அந்த பெண்? அன்னி பெசன்ட். ஓகேங்களா? ஸோ 1917ல அது முடிஞ்சது. செகண்ட் 1925 யாரு? சரோஜினி நாயுடு. இதுக்கு அதுதான் ரீசனா கேட்டீங்கன்னா கிடையாது, நான் வச்ச ஷார்ட்கட். ஸோ சரோஜினி நாயுடு எப்பவுமே காந்தி, காந்தி இருந்தா சரோஜினி நாயுடு இருப்பாங்க. 1924ல யாரு? காந்தி. ஸோ காந்தி எங்க இருக்காங்க? பெல்காம் மாநாடு. 1925ல யாரு? சரோஜினி நாயுடு. எங்க? கான்பூர். காண்பதற்காக. ஒரே கல்ல ரெண்டு மாங்கன்ற மாதிரி காந்தியும் முடிச்சாச்சு, சரோஜினி நாயுடு முடிச்சாச்சு. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது பெண் தலைவர். எத்தனாவது? எத்தனாவது? கரெக்டா சொல்லுங்க, எத்தனாவது? ஸோ அதனால 3 போட்டுக்கோங்க. 1933 மூணாவது பெண் தலைவர். ஓகேங்களா? ஸோ யாரு? நளினி செங்குப்தா, கல்கத்தா. ஓகேங்களா? நளினி செங்குப்தா, கல்கத்தா. ஸோ இப்போ சொல்லுங்க உமன் செக்ஷன் டக்கு டக்குன்னு. 1917, 1925, 1933. ஓகேங்களா? 1917 யாரு? அன்னி பெசன்ட். 1925, 1933. ஓகே, இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன் காந்திஜியோடைய பெல்காம் காங்கிரஸ் செஷன். ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா இது வரைக்கும்? ஓகே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய மாநாடு பார்த்தாச்சு, ஒரு இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் காங்கிரஸ் செஷன் இன்னும் நிறைய இருக்கு. அதில் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதை அப்படியே அனைத்தும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ காங்கிரஸ் செஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட நமக்கு என்ன முடிச்சிருக்கோம்? முதல் 4 காங்கிரஸ் செஷன், தமிழ்நாட்டில் நடந்த காங்கிரஸ் செஷன், பெண்களுடைய காங்கிரஸ் செஷன் பார்த்தாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரே ஒரு காங்கிரஸ் செஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாரு? காந்திஜியோடது. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ் செஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 பிரிவு இருந்தது. ஓகே, ஒரு கட்சி நல்லா வளர்ந்துட்டு வருது, ஆனா அந்த கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா 2 விதமான கருத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதவாதிகள், தீவிரவாதிகள். ஓகேங்களா? மாடரேட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு 2 விதமான பிரிவு இருக்குது. அது என்ன மிதவாதி தீவிரவாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதவாதிகள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா காந்தியை ஃபாலோ பண்றாங்க, அதான் அமைதி. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய பாலிசின்னு சொல்லுவாங்க, ட்ரிபிள் பி பாலிசி. பெட்டிஷன் கொடுக்கறது, ப்ரேயர் பண்றது, அதுவும் நடக்கலைன்னா ப்ரொட்டஸ்ட். ஓகேங்களா? Petition, prayer, protest.
ஓகேங்களா? பெட்டிஷன், பிரேயர், ப்ரொட்டஸ்ட். இந்த ட்ரிபிள் பி பாலிசி தான் யாரோட இதுன்னு பார்த்தீங்கன்னா மிதவாதிகளோட இது. ஓகேங்களா? ஸோ அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரிட்டிஷை வந்து ரொம்ப எதிர்க்க மாட்டாங்க, போயிட்டு பெட்டிஷன் கொடுப்பாங்க, போயிட்டு அவங்கள்ட்ட கெஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நடக்கலைன்னா ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. இது இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த இளரத்தங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா காங்கிரஸ்ல, அவங்களுக்கு இது பிடிக்கல. இது என்னமோ அவங்களுக்கு பெக்கர் பாலிசி, ஓகேங்களா, பிச்சை எடுத்தல் அப்படின்னு நினைச்சாங்க. நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நம்ம ஏன் பிச்சை எடுத்து வாங்கணும், போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணாங்க. தீவிரவாதிகள்லாம் குண்டு வைக்கிறவங்க இவங்கெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? தீவிரவாதிகள்னா அவங்களுடைய கொள்கையில தீவிரமா இருக்கவங்க. மிதவாதிகள், தீவிரவாதிகள், மாடரேட் எஸ்டமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவு காங்கிரஸ்ல உருவானது. புரியுதுங்களா? மாடரேட் எஸ்டமிஸ்ட் சொல்லுங்க.
தீவிரவாதிங்கிறத வந்து இந்திய தேசியவாதிகள் சொல்லி
ஓகே சார், அடுத்து நான் தீவிரவாதிகள் சொல்றேன்.
சொன்னாங்க அப்படின்னா
ஓகே, ஆமா, மிதவாதிகள் ஒரு பிரிவு, தீவிரவாதிகள் ஒரு பிரிவு. மாடரேட் எஸ்டமிஸ்ட். ஸோ மிதவாதிகள், தீவிரவாதிகள். ஓகேங்களா? ஸோ தன்னுடைய கொள்கையில தீவிரமா இருக்கவங்க தான் தீவிரவாதிகள். ஆக்சுவலா நீங்க சொல்றதெல்லாம் ஓகே சார், தேசியவாதிகள்னு எந்த புக்லையும் தேசியவாதிகள் இருக்காது. தீவிரவாதிகள் ரெண்டு பிரிவு என்னென்னது? மிதவாதிகள், தீவிரவாதிகள், மாடரேட் எஸ்டிமிஸ்ட். இன்னொரு ஒரு பிரிவு இருந்தாங்க, அவங்க காங்கிரஸே கிடையாது. அந்த பிரிவு யாருன்னா டெரரிஸ்ட், பயங்கரவாதிகள். ஓகேங்களா? ஸோ மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க தமிழ்ல, மிதவாதிகள், தீவிரவாதிகள் காங்கிரஸ்ல இருந்தவங்க. பயங்கரவாதிகள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸே கிடையாது, அவங்க தான் பார்த்தீங்கன்னா டெரரிசம் பண்றவங்க, பயங்கரவாதிகள். இந்த இடத்துல தீவிரவாதிகள்னா கொள்கையில தீவிரமா இருக்கவங்க. ஓகேங்களா? தன்னுடைய கொள்கையில தீவிரமா இருக்கவன் தான் தீவிரவாதி. மிதவாதினா அவன் போயிட்டு கெஞ்சுவான். ஓகேங்களா? ஸோ பயங்கரவாதின்னு ஒருத்தன் இருக்கான். ஓகேங்களா? அவன் தான் யாருன்னா போராட்டம் பண்ணும்போது வெடிகுண்டு வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்றது பயங்கரவாதி. இவனை டெரரிஸ்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகேங்களா? மாடரேட் எஸ்டிமிஸ்ட் டெரரிஸ்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாடரேட் எஸ்டிமிஸ்ட் டெரரிஸ்ட், மிதவாதி, தீவிரவாதி, பயங்கரவாதி. இந்த மிதவாதி தீவிரவாதி எங்க இருப்பாங்கன்னா காங்கிரஸ்ல. பயங்கரவாதிக்கு இங்க வேலையே கிடையாது. ஏன்னா காந்தி வந்துட்டு பாத்தீங்கன்னா இது புனிதமானது, அகிம்சை, நீ உன் கொள்கையில வேணா தீவிரமா இருந்துக்கும், ஆனா அதுக்காக அடிதடி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருந்தது. இந்த ரெண்டு விதமான கருத்துக்கள்ல காங்கிரஸ் வந்துட்டு பிளவுபட்டு கடந்தது. ஓகேங்களா? ஸோ என்னதான் ஒன்னா இருந்தா கூட அவங்களுக்கு ரெண்டு விதமான கருத்துக்கள் இருந்தது. ஸோ இது அப்படியே ஒவ்வொரு மாகாணத்திலையும் பிரதிபலிச்சது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்ல மிதவாதிகளும் இருந்தாங்க, தீவிரவாதிகளும் இருந்தாங்க. மிதவாதிகளுக்கு ஹெட் ஒருத்தவர், தீவிரவாதிகளுக்கு ஹெட் ஒருத்தவர். ஓகேங்களா? ஸோ மிதவாதிகளுடைய தலைவர் கோபாலகிருஷ்ண கோகுலே, தீவிரவாதிகளுடைய தலைவர் பாலகங்காதர திலகர். ஓகேங்களா? ஸோ திலக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் மிதவாதி தீவிரவாதிகளோட ஹெட்டா இருந்திருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்த ஒரு முக்கியமான தலைவர்கள். புரிஞ்சுதுங்களா?
காங்கிரஸோட தலைவர்கள், காங்கிரஸ் ரெண்டா இருந்தது. ஸோ இப்படி காங்கிரஸ் வளர்ந்துட்டு வர காலகட்டத்தில் தான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியா சின்ன சின்ன கட்சிகள்லாம் உடஞ்சிட்டு வந்தது. காங்கிரஸ்ன்ற கட்சி கூடயே அவங்க ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இந்தியா முழுக்க காங்கிரஸ் என்னவா மாறி இருக்கு? ஒரு பெரும் கட்சியா மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படியாப்பட்ட காங்கிரஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு பல காலம் ஆச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல நின்னது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1935ல. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் எலெக்ஷன்லாம் இவங்க நிக்கல. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸ்ன்னு ஒன்று அப்போதான் எலெக்ஷன் நின்னது. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன்லாம் வந்தது, பட் அவங்க நிக்கல. ஓகேங்களா? ஸோ இந்த காங்கிரஸ் கட்சியோடைய பிரதான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒரு குடையின் கீழே கொண்டு வர்றது. ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வந்து நான் தான் ரூல் பண்ண போறேன். ஐ மீன் ரூலிங் கிடையாது, நான் தான் உங்களுக்கு வழி நடத்த போறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் நீங்க வழி நடுவீங்க. ஒவ்வொரு துறை எதுக்கு உருவாக்குனாங்க? மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை எதுக்கு உருவாக்குனாங்கன்னா அதுக்கு கீழே இருந்தால் தான் அது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி தான் காங்கிரஸ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கட்சியா உருவெடுத்தது. இந்த சைமல்டேனியஸ்ல 1906ல உங்களுக்கு முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு கட்சி உருவானது. ஓகேங்களா? ஏன்னா காங்கிரஸோட எதிரி நம்ம எங்கேயோ பார்த்துருந்தோம். 1906ல டாக்கா அப்படின்ற பிளேஸ்ல முஸ்லீம் லீக் ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபவுண்டர் யாருன்னா ஆகா கான், சலிமுல்லா கான், சலிமுல்லா கான். ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் அப்படின்ற ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஆகா கான், சலிமுல்லா கான். ஏன் இதை நம்ம பார்க்கறோம்னா இவங்க தான் யாருக்கு எதிரி? காங்கிரஸுக்கு எதிரி. ஓகேங்களா? ஸோ காங்கிரஸுக்கு இவங்க எதிரியா வரலாம் விரும்பல. ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் இவங்களும் ஒன்னா இருக்கலாம் தான் நினைச்சாங்க. ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1928ல தான் இவங்களுக்கு பிரிவினை அப்படின்னு ஒன்னே வந்தது. ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? ஸோ இதுதான் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றான ஒரு கட்சி முஸ்லீம் லீக். ஸோ இதுல ஜின்னா அதுக்கப்புறம் தான் ஜாயிண்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான்ற கோரிக்கை வருது. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான்ற பிரிவினை வருது. பாகிஸ்தான்ற கோரிக்கையை வந்துட்டு யார் சொன்னாங்க? ஜின்னா இருநாடு கொள்கை தான் சொன்னாங்க. அந்த இருநாடு கொள்கையை ஜின்னாவுக்கு ரெஃபர் பண்ணது ஒருத்தவர், இக்பால் நேம் வச்சாரு சார், ரஹமத் அலி. ஓகேங்களா? ஸோ குரூப் ஒன்ல கேட்ட கொஸ்டின், ரஹமத் அலி என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ 1928ல அந்த இன்சிடென்ட் நடந்துன்னு சொன்னல, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஹமத் அலி வந்துட்டு பாகிஸ்தான், ஐ மீன் ஒரு நாடை நம்ம பிரிக்கலாம் தனியா கேளுங்கன்னு சொல்லிட்டு ஜின்னாவுக்கு ரெஃபர் பண்ணதே ரஹமத் அலி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ஜின்னா என்ன பண்ணாருன்னா ரெண்டாவதா ஒரு நாடு தேவை, இந்தியாவுக்கு மாற்றா ஒரு நாடு தேவைன்ட்டு சொல்றாரு. அந்த நாட்டுக்கு பேரு வச்சதுதான் யாருன்னா முகமது இக்பால். 3 பேரு சாரும். ஓகேங்களா? பாகிஸ்தான்ற ஒரு கண்ட்ரி உருவாகி நேம் வச்சதுக்கு 3 பேர் சாரும். ஃபர்ஸ்ட் இருநாடு கொள்கையை உருவாக்குனது ரஹமத் அலி, அதை வலுவடைய செய்தது முகமது அலி ஜின்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ற வேர்டை உருவாக்குனது இக்பால். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த முஸ்லீம் லீக்ல பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு உருவானது. பாகிஸ்தான் நாடு உருவாக்குறதுக்கு காரணமே யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் தான். ஓகேங்களா? ஸோ அந்த முஸ்லீம் லீக்ல இருந்து வந்த தலைவர்கள் தான் இது பண்ணாங்க. இன்னமும் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் இன்னமும் இருக்குது, தெரியுங்களா? தமிழ்நாடு முஸ்லீம் லீக் இன்னமுமே இருக்குது. அதுல முஸ்லீம்கள்லாம் தலைவராக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் காங்கிரஸுக்கு மாற்றா வந்தது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வந்துட்டு ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்தது. ஸோ தமிழ்நாட்டில் காங்கிரஸ்ல எல்லாரும் இப்போதான் நமக்கு யூனிட் 8க்கே வரோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் காங்கிரஸ்னா என்னன்னு புரிஞ்சது இல்ல. காங்கிரஸ்க்கு மாற்றா வந்த கட்சி முஸ்லீம் லீக். அதனுடைய கடைசி சாதனை என்னது? பாகிஸ்தான் உருவாக்குனது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே காங்கிரஸ் மிதவாதி தீவிரவாதின்னு ரெண்டு பிரிவா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் மிதவாதிகளுடைய குழுவில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா ராஜாஜி, அதுக்கப்புறம் அன்சாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கன், இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் போயிருந்தாங்க. ஓகேங்களா? மிதவாதியில. தீவிரவாதிகள் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி, இந்த மாதிரி தீவிரமா இருக்கவங்க, பாரதியார், வஉசி, சுப்பிரமணிய சிவா, தீவிரவாதிகள் நல்லா பார்த்துக்கோங்க. தீவிரவாதிகளோட பேர் அடுக்கடுக்கா வருது, மிதவாதிகளோட பேர் வரல. மிதவாதிகள் பார்ட்டிசிபென்ட்ஸ் கம்மி, தீவிரவாதிகளுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்துட்டு அதிகம். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி காங்கிரஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி இருந்த காங்கிரஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. தலைவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ். ஸோ அதனால காங்கிரஸ் கட்சி என்னன்னு சொன்னாங்கன்னா பிராமண கட்சி. தமிழ்நாட்டுல, நான் சொல்றது தமிழ்நாட்டுல, ஓகேங்களா? தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி இருக்குது. அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாம் யாரு? பிராமின்ஸ். ஓகேங்களா? ஸோ அதனால காங்கிரஸ் கட்சி என்னன்னு சொன்னாங்க, பிராமண கட்சி. ஓகேங்களா? பிராமின்ஸ் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்தாங்க. ஓகே, காங்கிரஸ் வந்துட்டு பிராமண கட்சி அப்படின்னு வரையறுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் பிராமண கட்சி சொல்லிட்டு இருக்கிறப்போ ராஜாஜி என்ன பண்ணார்னா, இது பிராமண கட்சியெல்லாம் கிடையாது, நான் பிராமின்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நான் பிராமின்ஸ் எல்லாமே கட்சியில வந்துட்டு சேர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அப்படி சேர்க்கப்பட்டவர் தான் யாருன்னா பெரியார். புரியுதுங்களா? பெரியார் வந்து பிராமின்லாம் கிடையாது, பெரியார் நாயக்கர். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து கட்சியில சேர்க்கப்பட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவிக்கா, வரதராஜலு, இந்த மாதிரி சில பர்சன் நான் பிராமின்ஸ்லாம் சேர்த்திருக்காங்க. அதனாலதான் நமக்கு ராஜாஜி என்ன சொல்லணும்னா அரசியல் சாணக்கியர். ஒரு அரசியல்ல ஏதாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்வாங்கி அதுக்கு உடனே தீர்வு காணுவாரு ராஜாஜி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த காங்கிரஸ்லேயும் மிதவாதிகள் இருக்காங்க, தீவிரவாதிகள் இருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ தமிழ்நாட்டோடைய காங்கிரஸ் கட்சி நம்ம என்னன்னு வர்ணிக்கிறாங்க மக்கள்?
பிராமண கட்சி அப்படின்னு வரையறுக்கிறாங்க. இந்த பிராமண கட்சியை உடைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஓகேங்களா? ஸோ இது பிராமண கட்சியெல்லாம் கிடையாது, நான் பிராமின்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சி நல்லா தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வந்தது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சி அடைஞ்சது. காரணம் ஹிந்தி எதிர்ப்பு. ஓகேங்களா? ஒரு காலகட்டத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு கடைசியில பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி இல்லாமலே போயிடுச்சு. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டை ரூல் பண்றது யாரு? திராவிட கட்சிகள். ஓகேங்களா? காங்கிரஸ் கட்சி தான் ரூல் பண்ணிட்டு இருந்தது தமிழ்நாட்டை. நான் சொன்னால 1935ல முத முத எலெக்ஷன் நின்னாங்கட்டு. ஸோ இவங்க தான் ரூல் பண்ணாங்க. 1954க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, சாரி 1963க்கு அப்புறம் கட்சி வந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் மேலோங்கனது. ஓகேங்களா? ஸோ திராவிட கட்சிகள் தான் நம்மளை ரூல் பண்ணிட்டு இருந்தது. எங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவை பொறுத்த அளவுக்கு காங்கிரஸுக்கு எதிரி யாரு? முஸ்லீம் லீக். ஓகேங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு காங்கிரஸுக்கு எதிரி தமிழ்நாட்டுல காங்கிரஸ். இதை தமிழ்நாடுன்னு சொல்றதை விட மெட்ராஸ்ன்னு சொல்றது ஆப்டா இருக்கும். மெட்ராஸ்ல காங்கிரஸுக்கு ஆப்போசிட் யாருன்னு பாத்தீங்கன்னா நீதி கட்சி. ஸோ இது இந்திய லெவல்ல காங்கிரஸுக்கு எதிரி யாரு? முஸ்லீம் லீக். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்திய லெவல்ல ரெண்டு டிவைடர் என்னன்னது? இந்து முஸ்லீம். ஓகேங்களா? தமிழ்நாட்டு லெவல்ல பாத்தீங்கன்னா ஐ மீன் பிராமின்ஸ், நான் பிராமின்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோ, இந்திய லெவல்ல இந்து முஸ்லீம். ஸோ தமிழ்நாட்டுல பிராமின்ஸ், நான் பிராமின்ஸ். ஸோ அதனால காங்கிரஸுக்கு மாற்றான ஒரு கட்சினா அது நீதி கட்சி. ஓகேங்களா? ஸோ அந்த நீதி கட்சி தான் கடைசியில வந்துட்டு திராவிடர் கழகமா மாறும், திக. ஸோ அதுக்கப்புறம் திமுக. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது காங்கிரஸ் தான் நம்மளை ஃபர்ஸ்ட் ரூல் பண்ணாங்க. அப்புறம் இவங்களை பீட் பண்ணிட்டு இந்த திகாலாம் வர ஆரம்பிச்சது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டை ரூல் பண்றாங்க. ஸோ இவங்க தான் உங்களுக்கு ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தாங்க. உங்களுக்குன்றத விட நமக்கு. ஓகேங்களா? நம்ம எல்லாத்துக்கும் ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தது யாரு? திராவிட கட்சி. ஓகேங்களா? அதாவது திராவிடர் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திராவிட கட்சியில திமுக, அதிமுக இவங்க எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு விடுதலைக்காக போராடினவங்களும் நமக்கு நீதியை வாங்கி கொடுத்தவங்களும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷுக்கு அகைன்ஸ்டா கிடையாது, பிரிட்டிஷுக்கு அகைன்ஸ்ட் கிடையாது, பிரிட்டிஷை எதிர்க்கிறவங்க கிடையாது. இவங்க யாரை எதிர்க்கிறவங்க? பிராமணர்களை எதிர்க்கிறவங்க. ஓகேங்களா? பிராமணர்களை மட்டும்தான் எதிர்ப்பாங்க, பிரிட்டிஷ் கூட நண்பர்கள். ஓகேங்களா? அதனாலதான் பிரிட்டிஷ் என்ன பண்ணா ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு பாலிசியை கொண்டு வந்தாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த ரிசர்வேஷனை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரிசர்வேஷனை ஒன் பை ஒன்னா கொடுத்து இப்போ நாம் அனுபவிக்கிற ரிசர்வேஷன் இப்போ வந்திருக்கு. புரியுதுங்களா இது வரைக்கும்? ஸோ இதனுடைய எலாபரேஷன் தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1905ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 1905 வங்க பிரிவினை.
ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வங்காளம் எப்படி பிரிஞ்சுது, அது எப்படி ஒன்று சேர்ந்தது, இந்த வங்க பிரிவினுடைய எதிர்வினையா என்ன நடந்தது, வங்க பிரிவினுடைய எதிர்வினையா என்ன நடந்தது? சுதேசி மூவ்மெண்ட். ஓகேங்களா? ஸோ சுதேசி மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று வங்க பிரிவினுடைய எதிர்வினையா நடந்தது. அது எல்லாமே நம்ம இப்போ ஒன் பை ஒன்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல 1905லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1947ல கொஞ்சம் வரைக்கும் முடிச்சிடலாம். ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுதுண்ணா உங்களுக்கு? ஆக்சுவலாக யூனிட் 8ன்றது இப்போதான் இன்ட்ரோடக்ஷன் தான் நம்ம வந்திருக்கோம். இனிமேட்டுக்கு தான் உள்ளவே போக போகிறோம். ஓகேங்களா? புரியுதா? ஸோ இதுக்கப்புறம் தான் போராட்டங்கள், அது தமிழ்நாடு லெவலில், இந்தியா லெவலில் எப்படி இருந்தது, தமிழ்நாடு லெவலில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா போராட்டங்கள் பார்ப்போம். இந்த போராட்டங்கள் அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இயர்ஸ் தான், அந்த வருஷத்தை வச்சுக்கிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வரும்போது அங்கே எப்படி நடந்தது, இங்கே எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல இது வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் யூனிட் 8 அப்படின்ற கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம். அந்த யூனிட் 8ல என்னென்னலாம் இருக்குது, ஐ மீன் தமிழ்நாடோடைய கல்ச்சர், தமிழ்நாடோடைய பண்பாடு, இதெல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் எப்படி உள்ள வந்தாங்க அதனுடைய தொடர்ச்சியை பார்த்துட்டு, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நமக்காக போடப்பட்ட சட்டங்கள் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்தியாவில் சங்கங்கள் எப்படியெல்லாம் உருவானது, தமிழ்நாட்டில் சங்கங்கள் எப்படியெல்லாம் இருந்தது, அந்த சங்கங்களை பேஸ் பண்ணி வந்த இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் அப்படின்றத ஒன்று பார்த்தோம். இந்திய லெவலில் காங்கிரஸ் எப்படி இருந்தது, அந்த காங்கிரஸோடைய ஒட்டுமொத்த செஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் செஷன் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் செஷனும் பார்த்துட்டோம். இந்த காங்கிரஸ் வந்து மிதவாதி, தீவிரவாதின்னு ரெண்டு பிரிவா இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாட்டில் அந்த மிதவாதி தீவிரவாதி பார்த்தாச்சு. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு மாற்றா உருவானது நமக்கு நீதி கட்சி. ஸோ அதை பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 1905 வங்க பிரிவினையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 1947 வரைக்கும் தமிழ்நாட்டில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத ஒரு ஷார்ட்டா, ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். 1947 வரைக்கும் முடிச்சிட்டுனா தமிழ்நாடுடைய ஐஎன்எம் ஓவர். ஸோ நான் அடுத்த போகிறது பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் என்ன நடந்தது. ஸோ 1905னா வங்க பிரிவினை இந்திய லெவலில் எப்படி இருந்தது, அது தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் இது பண்ண போகிறோம். இந்திய லெவலில் இருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கதையாக சொல்லிடுவேன். தமிழ்நாடு லெவல் மட்டும்தான் நமக்கு யூனிட் 8க்கு சிலபஸ். ஸோ அதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரி வடிவிலையும் ப்ளஸ் நோட்ஸாகவும் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்துடலாம். Thank you.